வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் அப்போ நாங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அப்போ நம்ம போட வீடியோஸ் மட்டும் வந்துட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பர்கூர் சட்டமன்ற தொகுதி கேட்டு வந்து முதல்வர்கிட்ட விண்ணப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்வருக்கு வந்து அண்ணா அறிவாலயத்துக்கு விண்ணப்பிச்சிட்டேன். அதுக்கு வந்து சட்ட சட்டமன்ற உறுப்பினர் பர்கூர் தொகுதி தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கேன். அவர்கிட்டே வந்து சொல்லியிருக்கேன். பார்த்தீங்கன்னா அதோட அட்டாச் பண்ணி சிறந்த ச சமூக சேவகர் விருதுக்கு வந்து விண்ணப்பித்த விண்ணப்பமும், பத்மஸ்ரீ விருதுக்கு விண்ணப்பித்த விண்ணப்பமும், அது மட்டும் இல்லாத மாவட்ட ஆட்சியர் ஒன்றுக்கு வந்து எனக்கு பெரியார் விருதுக்கு பரிந்துரை பண்ண பரிந்துரை கடிதமும் வந்து இணைச்சி வந்து அவருக்கு வந்து ஒரு லெட்டரில் ப்ரீஃப் எக்ஸ்ப்ளனேஷனோட கொடுத்துருக்கேன். அவர்கிட்ட நான் நல்லா பதில் வரும்னு எதிர்பார்க்குறேன். தேர்தல் செலவை வந்து கட்சி ச கட்சியை ஏற்றுக்கணும், ஸ்பான்சர்ஷிப் மாதிரி எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி எழுதி லெட்டர் கொடுத்துருக்கேன். பிரச்சார செலவு, தேர்தல் செலவு வந்து கட்சியை ஏற்றுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா தலைமை செயலகத்தில் அவரை சந்திக்கிறதுக்கு டேட் அண்ட் டைம் கேட்டிருக்கேன். அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கேன். அவர் சந்திக்கிறதுக்கு சந்தித்தா நேரில் போய் அவரை பார்த்து அப்பாயின்மெண்ட் கிடச்சோடனே கண்டிப்பாக வந்து பர்கூர் தொகுதியில் போட்டிடுறேன். இந்த ஒரு பர்சனல் அப்டேட்ஸை வந்து நம்ம சேனல் வியூவர்ஸ் வெளிப்படுத்துக்காக வீடியோ போட்டோம். பதிமூணாம் தேதி தான் விண்ணப்பிக்கணும்னு சொன்னேன். முன்கூட்டியே வந்து விண்ணப்பிச்சிட்டேன். அவருக்கு பதிமூணாம் தேதி கிடச்சிரும்னு நினைக்கிறேன். Thank you.